ஆஸ்திரேலியன்ஸ் எப்பவுமே கேமை வந்து ஃபார்வர்டு எடுத்துன்னு போகணும்னு தான் நினைப்பான். எப்பவுமே அடுத்தது என்ன அடுத்தது என்ன பர்சனல் மைல் ஸ்டோன் அது இதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்னைக்குமே கொடுக்க மாட்டான். எவென்ச்சுவலா வின்னா இல்லையா அதுல என்ன நீங்க கான்ட்ரிபியூட் பண்றீங்க அப்படின்ற ஃபேக்டர் தான் அவங்க டிஎன்ஏல இருக்கு. India வந்து they have to got their backs to the wall, real fight on their hands சொல்லலாம். India வுக்கு on the face of it கஷ்டம்ன்ற மாதிரி தான் இருக்கு. Rohit Sharma has got a real test of கேரக்டருங்க நாளைக்கு. Real real he has to play for his life, for his கரியர்ன்ற மாதிரி இருக்கு டெஃபினட்டா. So okay, very big statement தான் அது. ஏன்னா சீரீஸ் ஆன் the line, நாளைக்கு ஒரு இண்டிகேஷன்ஸ் தெரிஞ்சிடும். பும்ரா ஒரு எண்ட்ல விக்கெட்டும் எடுக்கிறதுக்கும் அப்பாற்பட்டு பும்ரா கண்டெய்னும் பண்ணி போடுற மாதிரி ஒரு கட்டாயம் இருக்கு. ஒன்ஸ் நீங்க கண்டெயின் பண்ணுன்ற மாதிரி மனநிலை வந்தாலே நீங்க அந்த அட்டாக்கிங் ஃப்ரேம் ஆஃப் மைண்ட்ல இருந்து நீங்க அந்த பிளான்ல இருந்து வெளில போயிட்டீங்கனாலே உங்களுக்கு விக்கெட் எடுக்கிற பால்ஸ் போடணுன்ற அந்த ஒரு சப்கான்சியஸ்ல அந்த பிளான் தாட் ப்ராசஸ் எக்ஸிகியூஷன் எல்லாமே அப்செட் ஆயிடும். Siraj கூட போன கேம்ல நாலு விக்கெட் எடுத்தாரு, நல்லா ஓடி வராரு, உயிரை விட்டு போடுறாரு, கிரீஸ் அட்டாக் பண்றாரு. நான் நினைக்கிறேன் கொஞ்சம் அவர் வந்து ஹைப்பர் கீனா இருந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஆகாஷ் தீப் கொஞ்சம் அன்லக்கின்னு தான் சொல்லலான்னு. எவ்வளவு வாட்டி பீட் பண்ணாருங்க. அந்த விக்கெட் டேக்கிங் லக் இருக்கு பாத்தீங்களா, அது நம்ம அன்னைக்கே பேசணும். லக் வந்து it has to lend itself, you cannot பாரோன்ற மாதிரி. ஸோ ஆகாஷ் தீப்புக்கு அந்த லக் இல்ல. பினாமினலா ஓவல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்ல நம்மளோட அடிச்சு அதே பேரு அன்னைக்கு two hundred and fifty plus குவிச்சாங்க. திருப்பி வந்து இன்னொரு டூ ஃபார்ட்டி ஏதோ இன்னைக்கு திருப்பி ஒரு ஹியூஜ் ஸ்டாண்ட் மஸ்டர் பண்ணி நம்மள சிங்க் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். Smith பாத்தீங்கன்னா ஃபைட்டிங் ஃபார் his லைஃப்ன்ற மாதிரி ஆடினாரு. அவர் டெக்னிக்கே நிறைய டிங்கர் பண்ணி டேம்பர் பண்ணி he was surviving. பாத்தீங்கன்னா உயிரை விட்டு பிராண்டி கீறி தான் ஆடி இருந்தாரு. அண்ட் எவென்ச்சுவலா போலர்ஸ வந்து அவருக்கு போட சாதகமா போட வச்சுட்டாருன்னு சொல்லலாம். ஹெட் மூணு ஃபர்ஸ்ட் பால் டக்க அதை வந்து back of the mind back பர்னருக்கு தள்ளி விட்டுட்டு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பினாமினல் இன்னிங்ஸ் ஆடி இருக்காருன்னா இந்த இன்னிங்ஸ்குள்ள வரைச்ச ஃபார்ம் ரெட் ஹாட் ஃபார்ம்ல வந்திருக்காரு.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். Australia Vs India மூணாவது டெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த டெஸ்ட்ல வந்து டே ஒன் வந்து மழையால பாதிக்கப்பட்டது. டே டூ நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல வந்து கம்ஃபர்ட் ஜோன்ல Australia தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம், எதனால வந்து India வந்து பவுலிங்ல வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், இன்னைக்கு மேட்ச்ல இந்தியன் பவுலிங் யூனிட் வந்து ப்ராப்பர் பிளான் பண்ணாம வந்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு புவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்களா சார்?
ஆஹ் அவ்வளோ ஹார்ஷா நம்ம சிவியரா சொல்ல முடியுமான்னு தெரியல. ஏன்னா எதிர்பார்த்தது வந்து நம்ம வந்து இப்படி வந்து போட மாட்டோம்ன்றது தான் எதிர்பார்த்தது. பட் என்னன்னா எப்பவுமே நீங்க ஆப்போனன்ட் நீங்க உள்ள போட்டீங்கன்னா டாஸ் பண்ணிட்டு உங்க மேல ஒரு ப்ரெஷர் இருக்கு, இம்ப்ளிசிட்டாவே ஒரு ப்ரெஷர் இருக்குது. ஏன்னா நீங்க ஸ்ட்ரைக் பண்ணணும், நீங்க ஏதோ விக்கெட் கண்டிஷன்ஸ், ஓவர் கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் ஏதோ ஸ்டடி பண்ணிருக்கீங்க, ரீட் பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிக்னல் கொடுக்குது டெஃபினட்டா. ஏன்னா நார்மலா வின் டாஸ் பேட் ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி ஓல்டு சேயிங் அது டெஃபினட்டாவே. எவ்வளவு சந்தேகம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடிடு அப்படின்ற மாதிரி. ரீசெண்டா நம்ம ஒன் டே கிரிக்கெட் எல்லாம் பாக்குறோம், ஸ்கோர் போர்ட் ப்ரெஷர் அது இதுன்னு இருக்கு. ஸோ பேட் ஃபர்ஸ்ட்னா ப்ரெஷர் இல்லை, அப்படி அந்த நர்வ்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி செட்டில் ஆயிடும் அப்படின்ற மாதிரி. But having said that, first ரெண்டு டெஸ்ட் மேட்ச் பாத்தீங்கன்னா நம்ம பும்ரா கேப்டனா இருக்கச்சியும் Rohit கேப்டனா இருக்கச்சியும் அப்பவும் வந்து ஒரு மாதிரி டிவிஷன் எடுத்தாங்க. அந்த டிவிஷன்லயும் என்ன நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸிக்யூட் பண்ணோமோ ஒன்றும் பிரமாதமா எக்ஸிக்யூட் பண்ணல. ஏன்னா ஒன் எயிட்டி ஒன் ஃபிஃப்டி அது மாதிரி தான் ரெண்டு டோட்டல் நம்ம மஸ்டர் பண்ணோம், உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வாட்டி பவுலர்ஸ்க்கு probably they were under pressure to strike. அது எப்பவுமே உங்களுக்கு பேக் ஆஃப் the மைண்ட்ல இருந்துனே இருக்கணும். அப்கோர்ஸ் நல்லா போலிங் போட்டாங்க, நல்லா தான் ஆரம்பிச்சாங்க. த்ரீ ஃபோர் எடுத்திருக்காங்க அவங்கள இன்னைக்கு. அப்கோர்ஸ் நேற்றுக்கு ரெயினுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டேனே சொல்லிக்கலாம். ஸோ மூணு விக்கெட் எடுத்தாங்க. பட் குகுபரா பால் இந்த மாதிரி ரெட் பால் ஜென்ரலா பண்டிட்ஸ் எல்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. நாற்பது ஓவர் வரலையும் நல்லா ஹார்டா அந்த சீம் வந்து இருக்குது, சர்ஃபேஸ்ல படுறச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் போறது, Gabba எப்பவுமே குயிக்கன் ஆகும் பிச்சு, அதெல்லாம் கண்டிஷன்ஸ் எல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா நல்ல போலிங் போட்டு நல்லா தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அப்கோர்ஸ் பினாமினலா ஓவல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்ல நம்மளோட அடிச்ச அதே பேரு அன்னைக்கு two hundred and fifty plus குவிச்சாங்க. திருப்பி வந்து இன்னொரு டூ ஃபார்ட்டி ஏதோ இன்னைக்கு திருப்பி ஒரு ஹியூஜ் ஸ்டாண்டை மஸ்டர் பண்ணி நம்மள சிங்க் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம பிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் லோ ஆயிடுத்து. But one or two half chances தான் வந்தது. ரியலாவே நீங்க க்ளோஸா கீனா பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டிங் பேட்டிங் எஃபர்ட்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க டேபிளுக்கு. Smith பாத்தீங்கன்னா ஃபைட்டிங் ஃபார் his லைஃப்ன்ற மாதிரி ஆடினாரு. அவர் டெக்னிக்கை நிறைய டிங்கர் பண்ணி டேம்பர் பண்ணி நடுவில் ஓப்பனிங் போய் அவர் கான்பிடன்ஸ் ஷேட்டர் ஆகி கொஞ்சம் எல்லா ஃபார்மேட்ஸ்லயும் ஓப்பனிங் ஆனதுனாலயா என்னன்னு தெரியல. ஹேவிங் செட் that அவர் வந்து he was surviving பாத்தீங்கன்னா உயிரை விட்டு பிராண்டி கீறி தான் ஆடி இருந்தாரு. பட் அதுதான் அவரோட டெக்னிக், அவரோட ட்ரஸ்டட் டெக்னிக்கை நம்பினதுனால அவருக்கு அந்த பலன் கிடைச்சுது. அண்ட் எவென்ச்சுவலா போலர்ஸை வந்து அவருக்கு போட சாதகமா போட வச்சுட்டாருன்னு சொல்லலாம். அவருக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ், வெல்த் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு அதை காசு பண்ணிட்டாரு. அதே கான்ட்ராஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஹெட் வந்து எயிட்டி நைன் போன கேம்ல ஒன் ஃபார்ட்டி இந்த மாதிரி நல்ல ரிச் வெயின் ஆஃப் ஃபார்ம்ல இருந்து வரதுனால அவரும் பாத்தீங்கன்னா three earlier first ball ducks suffer பண்ணிருக்காரு. எங்கன்னு கேட்டீங்கன்னா Gabba Brisbane ல. நம்ம அடிக்கடி ஷோல பேசுறோம், கன்வீனியன்ட் மெமரி இம்பார்ட்டன்ட், பிளேயர்ஸ் எப்பவுமே எது ஞாபகம் வச்சுக்கணுமோ அதை வச்சுக்கணுன்ற மாதிரி. அதெல்லாம் அப்கோர்ஸ் எல்லாமே தியரி தான் இல்லையா, ஒருத்த ஒருத்தருக்கு எது எது ஆஹ் சாதகமா இருக்கோ அதை வச்சுக்கணுன்ற மாதிரி. இவர் பாருங்க மூணு ஃபர்ஸ்ட் பால் டக்க அதை வந்து back of the mind back பர்னருக்கு தள்ளி விட்டுட்டு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பினாமினல் இன்னிங்ஸ் ஆடி இருக்காருன்னா இந்த இன்னிங்ஸ்குள்ள வரைச்ச ஃபார்ம் ரெட் ஹாட் ஃபார்ம்ல வந்திருக்காரு. பட்டு பாத்தீங்கன்னா அந்த ஒரு தாகம், அந்த India ஒரு ஃபேவரட் ஆப்பனன்ட்ஸ், நிறைய அடிக்கடி அடிக்கடி ஆடுறச்ச ஒரு மாதிரி மசில் மெமரியில ஏறிடுறது, அவங்க என்ன ட்ரை பண்ண போறாங்கன்றது அழகா செகண்ட் கெஸ் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன், ஒரு ஆன்சர் வச்சிருந்தாருன்ற மாதிரி சொல்லலாம். இவர் பாத்தீங்கன்னா ஒரு குழப்பமே இல்லாத கிளியர் ஹெடட் திங்கிங். இவர் நல்லா ஃபாஸ்ட் ஹேண்ட்ஸ், அவரோட ஸ்ட்ரென்த், நல்ல பாதத்தை நவுத்திட்டு ஒன்னும் ஓவரா காம்ப்ளிகேட் பண்றதுல சிம்பிளா ஆடி அடிக்கிறாரு. Smith பாக்குறச்சு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அக்லி ரன்ஸ், ஒரு மிரர் இமேஜ் ஆஃப் சிவநாராயண் சந்திரபால் கூட சொல்லலாம். பாக்குறதுக்கு கஷ்டமா இருக்கும் பாக்குறதுக்கு நமக்கு. ஏன்னா எலகண்டா கண்டிப்பா டேவிட் காரோ மார்க் வாவோ இல்ல பி ஆர் விஸ்வநாத்தோ மஜீத் கான் மாதிரி இல்லைனாலும் அக்லி ரன்ஸ் எப்படி கூட நீங்க சொல்லலாம்னா, நல்லா ஆடாத ஸ்மித்தை இப்படி ஆடுறாரு அடிக்கிறாருன்னா அவர் என்ன ஒரு பேஷன் தாகம் இருக்கும் பாருங்க பேட்டிங்க்கு. ஸோ நார்மலா நல்லா ஆடுறச்சுதான் எல்லாமே குவிச்சுப்பாங்கன்றது வந்து ஏஜ் ஓல்டு சேயிங்க. அதுதான் எல்லாரும் பண்ணுவாங்க கெட்டிக்கார பேட்ஸ்மேன். இவர் ஃபைட்டிங் ஃபார் his life. அதுக்கும் அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா he played wonderfully well. So credit has to be given to that particular Australian pair அப்படின்னு தான் சொல்றோம் உண்மையா.
சார், பும்ரா தவிர பாக்கி எந்த பவுலர்ஸுமே வந்து அந்த அளவுக்கு வந்து விக்கெட் டேக்கிங்ஸ் எடுத்து கொடுக்கல India வுக்கு. இது மிகப்பெரிய டிராபேக் தானே India வை பொறுத்த வரைக்கும்.
டெஃபினட்டா Siraj கூட போன கேம்ல நாலு விக்கெட் எடுத்தாரு, நல்லா ஓடி வராரு, உயிரை விட்டு போடுறாரு, கிரீஸ் அட்டாக் பண்றாரு, you know சீஸ்லெஸ்ஸா ஓடி வந்துனே இருக்காரு. நாலு மணியோ காலங்காத்தாலையோ எப்போ போலிங் பாலை கொடுத்தாலும் ஓடி வரான்றது அவரோட வர்ச்சியோ, அவரோட ட்ரைட். நல்லா ஃபிட் அத்லீட் இண்டிவிஜுவல். போன டூர் நல்லா பண்ணியிருக்காரு, எல்லாம் சர்க்கியூட்ல நாலு வருஷமா இருக்காரு, நியர்லி எயிட்டி பிளஸ் விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. அதுக்கும் அப்பாற்பட்டு நான் நினைக்கிறேன் கொஞ்சம் அவர் வந்து ஹைப்பர் கீனா இருந்துட்டாருன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அந்த ஏர்லி ஆர்டர் விக்கெட்ஸ் எடுக்கணும் டெஃபினட்டா. நீங்க ஒரு பிரீமியம் ஸ்ட்ரைக் பவுலர்னா ஏர்லி ஆர்டர் விக்கெட்ஸ் எடுத்துட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து டீம் சப்போர்ட் பண்ண போறேன். நீங்க சொன்ன மாதிரி பும்ரா ஒரு ரெண்டு விக்கெட்டும் எடுக்கிறதுக்கும் அப்பாற்பட்டு பும்ரா கண்டெய்னும் பண்ணி போடுற மாதிரி ஒரு கட்டாயம் இருக்கு. ஒன்ஸ் நீங்க கண்டெயின் பண்ணுன்ற மாதிரி மனநிலை வந்தாலே நீங்க அந்த அட்டாக்கிங் ஃப்ரேம் ஆஃப் மைண்ட்ல இருந்து நீங்க அந்த பிளான்ல இருந்து வெளில போயிட்டீங்கனாலே உங்களுக்கு விக்கெட் எடுக்கிற பால்ஸ் போடணுன்ற அந்த ஒரு சப்கான்சியஸ்ல அந்த பிளான், தாட் ப்ராசஸ், எக்ஸிகியூஷன் எல்லாமே அப்செட் ஆயிடும். ஸோ பும்ரா அன்பார்ச்சுனேட்லி அட்டாக்கும் பண்ண வேண்டியிருக்கு, கஞ்சத்தனமாவும் போட வேண்டியிருக்கு. ஸோ ஒரு twin role, double the load அவர் வந்து பேரப் பண்ணின்னு இருக்காரு. பட் நீங்க சொல்ற மாதிரி Siraj ஓ இல்ல ஆகாஷ் தீப் கொஞ்சம் அன்லக்கின்னு தான் சொல்லலான்னு. எவ்வளவு வாட்டி பீட் பண்ணாருங்க. அந்த விக்கெட் டேக்கிங் லக் இருக்கு பாத்தீங்களா, அது நம்ம அன்னைக்கே பேசணும். லக் வந்து it has to lend itself, you cannot பாரோன்ற மாதிரி. ஸோ ஆகாஷ் தீப்புக்கு அந்த லக் இல்ல. பட் முகமது Siraj வந்து டெஃபினட்டா ஹையரா எதிர்பார்த்திருந்தாங்கன்னா, ஏன்னா கேலிபர் இருக்கு, அந்த பெடிகிரி இருக்கு. ஸோ அவர்கிட்ட இருந்து எதிர்பார்த்ததும் தப்பு இல்லை, அவரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இருந்திருக்கும். போன கேம்ல அந்த ஃபோர் ஃபோர்னால நல்லா போடுவார்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்தது. ஸோ he has probably கொஞ்சம் by his own standards early order wickets எடுக்காததுனால நீங்க சொல்ற மாதிரி அந்த சப்போர்ட் கேஸ்ட் கொஞ்சம் ஹாலோவா கொஞ்சம் வீக்கா போன மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு டெஃபினட்டா.
ஏன்னா நிதிஷ்குமார் கூட பாத்தீங்கன்னா லபுஷன் விக்கெட்டை வந்து எடுத்து கொடுத்து கொஞ்சம் ப்ரெஷரை வந்து ஸ்டாப் பண்ணாரு. அந்த ப்ரெஷரை வந்து இவங்களால பண்ண முடியலையே சார் அந்த பிச்சில். ஆல்ரெடி இந்த பிச்சில் வந்து Siraj வந்து ஃபைஃபர்லாம் ஒரு வாட்டி எடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டில விளையாடும் போது ஃபைஃபர்லாம் எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆமா, டெஃபினட்டா நிதிஷ்குமார் போட்ட பால் கூட பயங்கர பீச் அந்த மாதிரி சொல்ல முடியாது. வைடா ஒரு ஃப்ளோட் பண்ணி டெம்ப் பண்ணாரு லாபுஷேன். ஒரு tiny bit of lapse in concentration, ஒரு மாதிரி இழுத்து அடிக்க போயிட்டார், பாதத்தை நவுத்தாம வெயிட் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாம. நான் அட்டகாசமான கேட்ச் விராட் கோலினால. பட் ஓகே, அது கூட ஒரு பிளானா கூட இருக்கலாம். இந்த மாதிரி டிப்ளி டாப்லின்னு சொல்றான் பாருங்க, இவரை மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி போலர்ஸ் வந்து பேட்ஸ்மேன் பும்ரா மாதிரி ஆளு ஹஸ்டைல ஆடினதுக்கு அப்புறம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் வந்தாங்கன்னா கொஞ்சம் நம்ம காசு பண்ணிக்கலாம், குவிச்சிக்கலான்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். கொஞ்சம் அந்த கார்டு இருக்கு பாருங்க, கொஞ்சம் சாஃப்டன் ஆகும். அதனால வந்து வர பிழை தான் அது. நிதிஷ்குமார் ஓகே ஓரளவுக்கு சுமாரா போடுறாரு தவிர எக்ஸ்பிரஸ் பேஸ் இல்ல. பட் நீங்க சொன்ன மாதிரி மத்த போலர்ஸ் டெஃபினட்டா பும்ராவோட இதுல இருந்து கொஞ்சம் பும்ராவோட அந்த தியரியோ அந்த ஸ்ட்ராட்டஜி டாக்டிக்ஸ்ல இருந்து கொஞ்சம் ஏப் பண்ணி காப்பி பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிருக்கலாம் டெஃபினட்டா. ஆகாஷ் தீப் மேல நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் மேல கூட ப்ராபப்ளி ஒரு சின்ன ப்ரெஷர் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா ஹர்ஷித் ராணா டீம் மேனேஜ்மெண்ட் ப்ரிஃபர் பண்ணாங்க, ஏன்னு தெரியல, கௌதம் கம்பீர் தான் தெரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸும் த்ரீ பார் எடுத்தாரு ஃபர்ஸ்ட் கேம்ல வின் பண்றச்சு. செகண்ட் இன்னிங்ஸ்லயே நீங்க பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா ரொம்ப க்ளோஸா கீனா அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக் பாத்தீங்கன்னா பிரமாதமா போலிங் போடல ஹர்ஷித் ராணா. செகண்ட் இன்னிங்ஸ்லயே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா தான் இருந்தார். ஓகே, நம்ம டூ தேர்ட்டிக்கு ஏதோ அவங்கள ஷூட் டவுன் பண்ணிட்டோம், வின் பண்ணதுனால கொஞ்சம் மறைச்சிடுது எல்லார் கண்ணையும். ஹர்ஷித் ராணாக்கு செகண்ட் இன்னிங்ஸ்லயே அந்த ஒரு மாதிரி டிப் ஆயிடுது graph first test match second இன்னிங்ஸ்லயே. அதுக்கும் போன அப்கோர்ஸ் கேம்ல ரொம்ப சுமாரா Australia ஒரு வாட்டி தான் ஆடினதுனால சுமாரா போட்டதுனால அவருக்கு அந்த டோரை காமிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா ஆகாஷ் தீப்புக்கு ப்ராப்ளி அந்த ஒரு மிக்ஸ்டு சிக்னல்ஸ் போயிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் கொஞ்சம் ஆறு எட்டு மாசமா டீமோட இருக்காரு, நல்லாவும் போலிங் போட்டிருக்காரு. ஸோ பெக்கிங் ஆர்டர்னு சொல்றான் பாருங்க, கொத்தி டீம்ல இருந்து எடுக்கிற அந்த பெக்கிங் ஆர்டர்ல இவரை லோ டவுன் பிளேஸ் பண்ணதுனால இவருக்கு என்ன ஒரு கட்டாயம் மாதிரி இவரே ஒரு கம்பல்ஷன் நான் ப்ரூவ் பண்ணும் நான் ப்ரூவ் பண்ணும் அப்படின்ற மாதிரி அந்த எக்ஸ்பெக்டேஷனும் அந்த கட்டாயமும் வர வச்சுட்டு கொஞ்சம் ஹைப்பர் கீனா ட்ரை பண்ணி நான் சொன்ன மாதிரி ரெண்டு நிமிஷம் முன்னாடி லக்கும் இல்லாததுனால எல்லா காம்பவுண்டும் ஒரு மிஸ்ஃபார்ச்சூன்ஸ் don't come சிங்லின்னுவோம், அது மாதிரி மொத்தமா எல்லா கஷ்டமும் விக்கெட்டும் கிடைக்கல, அவர் மேல போட்டு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் ஜாஸ்தி. சோ அதெல்லாம் சேர்ந்து அவர் நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்து என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஹைப்பர் கீனா ரொம்ப ஹைப்பர் சார்ஜா இருந்தீங்கனாலும் அந்த நேச்சுரல் இன்ஸ்டிங்ஸ்ல நீங்க ஃபிளவர் பண்ணி பிளாசம் பண்ண உங்களை அலோவ் பண்ணாது. அது ஒரு ஆதாரம் நான் நினைக்கிறேன்.
இப்போ பாத்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஷார்ட் பால் வந்து வீக் அப்படிங்கிறது எல்லா டீமுக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். லாஸ்ட் டைமே அவர் ஒன் ஃபார்ட்டி அடிச்சிருக்காரு. ஸோ இந்த வாட்டி வரும்போது அவரை எப்படி விக்கெட் டேக்கிங் எடுக்கணுங்கிற அந்த பிளான் இல்லாம தான் வந்தாங்களா இந்தியன் அணி?
பிளான் இருந்திருக்கும் ஈஸ்வர். என்னன்னா அந்த பிளான்ல இருந்து அந்த கன்சிஸ்டன்சி அந்த கான்ஸ்டன்சி ஆஃப் பர்பஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதாவது லெஃப்ட் ஹேண்டடுக்கு பாத்தீங்கன்னா அந்த வலது ஆர்ம் பிட் இருக்கு பாருங்களா, அங்கேயே நீங்க டார்கெட் பண்ணிட்டே இருக்கணும். அந்த தான் ஆக்வர்ட் ஏரியா. ஒரு கிளவுஸ மேல தூக்கிட்டு ஆடுறச்ச கிளவுல படலாம், இல்லைன்னா அந்த ஷாக் மாதிரி கழுத்துல இருந்து ஹைட் அந்த ஹைட்ல நீங்க போட்டீங்கன்னா அந்த பவுன்சரும் ஆகாது. பவுன்சர்னா தலைக்கு மேல போனாதான். ஸோ கழுத்துல இருந்து நீங்க தலைக்கு போடணும், அந்த டார்கெட் பண்ணணும், அந்த டார்கெட் பிராக்டிஸ் மாதிரி அதை கன்சிஸ்டன்டாவும் போடணும், நல்ல பேஸ்ல போடணும், சரியான லெங்த், ஒரு ஒரு பிச்சு ஒரு ஒரு மாதிரி இருக்கு.
அடிலைட் ஒரு மாதிரி, பிங்க் பால்னா இது வேற மாதிரி, Gabba கொஞ்சம் ஸ்லோ ஆகி ஃபாஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கு, குவிக்கன் ஆறுது, வெயில் பட பட அப்படியே பேக் ஆகி ஃபாஸ்ட். ஸோ உங்களுக்கு அந்த டக்குன்னு அடாப்ட் பண்ணும் ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸும் அந்த பிச்சுக்கும். நீங்க எந்த சர்ஃபேஸ்ல போட்டா எந்த ஹைட்டுக்கு போவோம், எப்படி நீங்க ஸ்டெம்ப் அட்டாக் பண்ண போறீங்க கன்சிஸ்டன்டா, நீங்க சொன்ன மாதிரி அந்த பவுன்சர் பிளானோ பிளாயோ எவ்வளவு கன்சிஸ்டன்டா, பவுன்சர்னு போயிட்டுனா உங்களுக்கு ரெண்டு வாட்டி மேல போட முடியாது. ஸோ ஷார்ட் பால்னு போட்டு அவருக்கு ஆக்வர்டு பொசிஷன்ஸ்ல வச்சு பேக்வர்ட் ஷார்ட் லைக் வைக்கிறீங்களா, லெக் ஸ்லிப் வைக்கிறீங்களா, ஸோ இதெல்லாம் வச்சு ஒரு நீங்க அந்த கன்சிஸ்டன்சி இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பெரிய வர்ச்சுங்க. அது நீங்க அது அந்த பிளான்ல இருந்து நீங்க வெளில போயிட்டு அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்போ போட்டு இல்ல பேட்ல பிளிக் ஆடுறதுக்கு அது மாதிரி ஈஸி ஷாட்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அவர் கான்பிடன்ஸ் பில்ட் ஆயிடுறது இல்லையா, கான்பிடன்ஸ் பில்டிங் மெஷர் மாதிரி ஆயிடுறது. அவருக்கு அந்த கான்பிடன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் அவருக்கும் ரிலேட்டிவ்லி பெட்டர் ஸ்பேஸ், ஹெட் ஸ்பேஸ்ல வந்து போறாரு. ஐரானிக்கா ஹெட் ஸ்பேஸ் அவரே வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து கிளியரா கிளவரா ஆடி மேனுவர் பண்ணிட்டு ஒரு சிங்கிள் எடுத்தா போருமே, நான் ஸ்ட்ரைக்கிங் எண்ட்ல இருந்து அவர் அந்த ஆக்ஷன் அன்ஃபோல்ட் ஆறத பார்க்கலாம். ஸோ கெட்டிக்கார பேட்ஸ்மேன் நிறைய நேரம் ஸ்ட்ரைக்கிங் எண்ட்ல மாட்டவே மாட்டான். கெட்டிக்கார பேட்ஸ்மேன் சிங்கிள் எடுத்துட்டு டப்பா இருக்கிற பீரியட்ல நான் ஸ்ட்ரைக்கிங் எண்ட்ல போய் பார்ப்பான், ஸ்டடி பண்ணுவான், சோக்கப் பண்ணுவான் ப்ரெஷரை. ஸோ ஒரு மாதிரி ப்ராபப்ளி நமக்கு அந்த அந்த ஆர்சனல் போலிங் ஆர்சனல் இல்ல இன்னைக்குன்னு பார்த்த அந்த கன்சிஸ்டன்சி நீங்க சொல்ற மாதிரி ஒரு ரெண்டு பால் ஷார்ட் பால் பத்து பால்ல போட்டா போறாது. ஒரு பராஜா போடணும், கன்சிஸ்டன்டா போடணும், அட்டாக்கிங்கா போடணும், அவனே ஆடவும் வைக்கணும், ரன்னும் கொடுக்க கூடாது. ஸோ இதெல்லா ஃபேக்டர்ஸும் நீங்க போடணும்னா நீங்க நல்லா ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்கணும், வெல் ஆயில்டு மெஷினா ஓடி வரணும், நோ பாலும் போடக்கூடாது, ஏன்னா எக்ஸ்ட்ரா ஸ்பீடுக்கோ பவுன்ஸ்க்கோ சர்ச் பண்றச்சே ஓவர் ஸ்டெப் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஹேவிங் செட் that, இதெல்லாம் அச்சீவ் பண்றதுக்கு தான் நீங்க வருஷக்கணக்கா பிரயத்தனப்படுறீங்க, நெட்ஸ்ல ஒர்க் பண்றீங்க, ஈகிள் ஐடா போலிங் கோச் இருக்காரு, பாசிட்டிவா ரீஇன்ஃபோர்ஸ் பண்றாங்க தாட்ஸை. ஸோ அது எல்லாமே at the end of the day planning planning பிளானிங்க்கு ஒரு அளவுக்கு எம்பசிஸ் தான். பட் எக்ஸிகியூஷன், அதை எக்ஸிக்யூட் பண்றீங்களா, எப்படி எக்ஸிக்யூட் பண்றீங்கன்றது ஸ்கோர் போர்ட்லாம் அந்த மாதிரி விலாவரியா எழுதி காட்ட போறது இல்லை இல்லையா. ஸோ எக்ஸிகியூஷன் தான் கீ. அதுல கொஞ்சம் ஃபால்டர் பண்ணிட்டாங்க டெஃபினட்டா.
அதான் சார், நீங்க சொன்ன அந்த எக்ஸிகியூஷன் அப்படிங்கறத வந்து யாருமே அப்ளை பண்ணல கிரவுண்ட்ல, அதான் கரெக்ட், அப்படிதானே?
டெஃபினட்டா அப்ளைட் எஃபர்ட்ன்றான் இல்லையா பேட்டிங்ல, அதே தான் எல்லாமே அப்ளிகேஷன் தான். சரி, நீங்க என்ன முயற்சி பண்ணீங்க? இப்ப ஹெட்டை பத்தி பாத்தீங்கன்னா பெருசா நெட்ஸ்ல லட்ச பால் Smith மாதிரி அடிக்கிறது இல்ல. பட் எவென்ச்சுவலா யாருக்கு சக்சஸ் கிடைச்சிருக்குன்னா ஹெட்டுக்கு தான் கிடைச்சிருக்கு. எயிட்டி நைன் ஒன் ஃபார்ட்டி இந்த மாதிரி ஒன் பிப்டி டூ. Smith பாத்தீங்கன்னா குவாஜாலாம் உயிரை விட்டு தான் ஆடிட்டு இருக்காரு, லட்ச பால் அடிக்கிறாங்க, எல்லா சீசன் பிளேயர்ஸ் தான். பட் பாருங்க அவங்களுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதானா கிடைக்கல. இன்னைக்கு தான் Smith கிடைச்சிருக்கு, மூணு இன்னிங்ஸ்க்கு அப்புறம் நாலு இன்னிங்ஸ்க்கு அப்புறம் இப்பதான் கிடைச்சிருக்கு. ஹோல் இயர் ஒரு மாதிரி டஃபா தான் என்டியூர் பண்ணிருக்காரு. So at the end of the day நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த எக்ஸிகியூஷன் அந்த ரிசல்ட் தானே பாக்குறாங்க. ஸோ ஸ்மித்தை பொறுத்தவரையும் இன்னைக்கு உயிரை விட்டு ஆடி இருக்காரு. அதே பாத்தீங்கன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேன்லாம் அவங்க நினைப்பாங்க, ஏன்னா எனக்கு ஏதோ காம்பன்சேஷன் நீங்க கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. மெக்ஸ்வினியும் அவரும் டஃபா நியூ பால்ல மாட்டிக்கிறாங்க குவாஜாவும். ஏன்னா illustrious record Khawaja seventy six seventy seven கேம்ஸ்ல பதினேழு பதினெட்டு நூறு அடிச்ச பிளேயரு மாட்டிக்கிறாரு. அவரு வந்து கனாபனான்னு கனாபனான்னு பேட்டை விட்டோ லூஸ் ஷாட் ஆடியோ அவுட் ஆகிறதுல பாத்தீங்கன்னா போலர்ஸ் ஏர்ன் பண்ண வேண்டியிருக்குது அவங்க விக்கெட்ஸ். ரெண்டு பேருமே நீங்க அந்த ஃபுட்டேஜை போட்டு போட்டு காட்டுறான், மெக்ஸ்வீனியோட ஃபுட்டேஜும் குவாஜாவோட ஃபுட்டேஜும் அது ஏர்ன் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அப்போ நீங்க ஆஸ் அ பேட்ஸ்மேன் ஃபெயில் ஆனீங்கன்னா கூட நீங்க உங்களை மனசை தேத்திக்கலாம், okay I got out to special ball. எவ்வளவு ஸ்பெஷல் பால் வருது ஒரு தொண்ணூறு ஓவர்ல, பத்தோ பதினஞ்சோ இருபதோ அதுல என் பேர் ஒண்ணு எழுதி இருக்குது, அவுட் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு ஹெட் அப் சின் அப்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணுவான், மனநிலை கெட்டு போவாது. அதே நீங்க லூஸ் ஷாட் ஆடினீங்க வச்சுக்கோங்க, across the line square leg flick, நம்ம Shubman Gill ஆடின மாதிரி, இல்லைன்னா கனாபனான்னு வேற அட்வென்ச்சரஸ் ஷாட் ஆடி அடிக்க போய் அவுட் ஆனீங்கன்னா வச்சுக்கோங்களேன். ஸோ அதெல்லாம் ஆடினீங்கன்னா உங்களுக்கு மனநிலை வந்து இன்னும் அஃபெக்ட் ஆகும் ஆக்சுவலா அந்த poor choice of execution. So execution ரொம்ப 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 ஹைப்பர் கிரிட்டிக்கலுங்க அது அந்த ஃபேக்டர்.
ஆ ஓகே. இப்போ ஃபோர் ஃபிஃப்டி ரன்ஸ் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ரன்னை வந்து India வால எந்த அளவுக்கு லீடு வைக்க முடியும்?
நான் கூட காத்தால பாத்தீங்கன்னா ஒரு ஓவரோ ரெண்டு ஓவரோ ஆட்டு கூட டிக்ளேர் பண்ணாலும் பண்ணுவோம். ஏன்னா சாய்ஸ் ஆஃப் ரோலர் இருக்கு பேட்டிங் சைடுக்கு. ஸோ ரோலரை யூஸ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா லைட் லோ ரோலரை போட்டு, ஸோ ஹெவி ரோலர் போட்டீங்கன்னா ஒரு மாதிரி ஃபிளாட்டன் ஆயிடும், முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா பேட்டிங்க்கு ஆடுற மாதிரி ஆயிடும். So early morning moisture retain பண்ற மாதிரி லைட் ரோலர் போடுவான், இல்ல ரோலரே வேணான்னு கூட சாய்ஸ் இருக்குது பேட்டிங் கேப்டனுக்கு. ஸோ அதை கூட பண்ணிட்டு நாளை காத்தால வந்து டக்குன்னு கூட இறக்கி விடுவான். ஸோ ஓவர் நைட் உங்களை பேட்டிங் ப்ரிப்பரேஷனும் அலோவ் பண்ண மாட்டான் ஜெய்ஸ்வாலையும் Rohit Sharma வோ கே எல் ராகுலோ. ஸோ Rohit தான் வருவார் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கச்சு அவன் மனநிலையை குழப்பறதுக்கு இதெல்லாம் ஒரு கன்னிங் பிளானிங் தான். டெஃபினட்டா ஆஸ்திரேலியன்ஸ் அப்படி கூட இன்டல்ஜ் பண்ணுவாங்க. ஆஸ்திரேலியன்ஸ் எப்பவுமே கேமை வந்து ஃபார்வர்டு எடுத்துன்னு போகணும்னு தான் நினைப்பான் எப்பவுமே. அடுத்தது என்ன அடுத்தது என்ன பர்சனல் மைல் ஸ்டோன் அது இதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்னைக்குமே கொடுக்க மாட்டான். எவென்ச்சுவலா வின்னா இல்லையா அதுல என்ன நீங்க கான்ட்ரிபியூட் பண்றீங்க அப்படின்ற ஃபேக்டர் தான் அவங்க டிஎன்ஏல இருக்கு. ஸோ நான் நினைக்கிற மாதிரி ஒரு டக்குன்னு கூட டிக்ளேர் பண்ணிட்டு வெதர் அப்கோர்ஸ் க்ளோஸா கீனா ஃபாலோ பண்ணுவான். ஸோ மழை இருக்கு அப்படி இப்படின்றான். ஸோ அதெல்லாம் ஃபேக்டர் பண்ணி அவங்கள பொறுத்தவரையிலையும் இன்னைக்கே கூட டிக்ளேர் பண்ணுவாங்கன்ற மாதிரி ரெண்டு மூணு பண்டிட்ஸ்லாம் கூட சொல்லியிருந்தாங்க காமெண்ட்ரியில. ஸோ இவங்க வந்து பேட்டிங் இப்போ ஆடினதை பார்த்தீங்கன்னா நாளைக்கு கொஞ்சம் ஆடிட்டு இன்னும் கொஞ்சம் நீங்க சொல்ல மாதிரி ஃபோர் ஃபிஃப்டி ஓணுமோ என்னவோ அதுக்கும் அப்பாற்பட்டு ஒரு வாட்டி பேட்டிங் ஆடினா போறோம் அப்படின்னு நினைக்கிறானோ என்னவோ அப்படிதான் இருக்கு இண்டிகேஷன்ஸ்லாம். ஒரு வாட்டி ஆடினா போறோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கிறதோ வெதருக்கு ஒரு மாதிரி ஃபேக்டர் இன் பண்ணி ஓகே எவ்வளோ காம்பன்சேட் பண்ணலாம், ஒரு நாளைக்கு நீ ஹாஃப் அன் ஹவரோ எயிட் ஹவர்ஸோ காம்பன்சேட் பண்ணலாம் எனக்கு போன மழைக்கோசரம். ஸோ அதெல்லாத்தையும் வச்சு ஃபேக்டர் இன் பண்ணி Brisbane ல எப்படி இருக்கு வெதர்ன்றதை வச்சு பார்த்து நாளைக்கு குயிக்கா தெரிஞ்சிடும். அந்த டூ த்ரீ ஓவர்ஸ்லேயே தெரிஞ்சிடும் அவங்க பாடி லாங்குவேஜ் மைண்ட் செட் எப்படி இருக்கு. டக்குன்னு குவிக்கிறானா, கேரி அடிக்க போறானா. ஸ்டார்க்கு போன கேம்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு வேர்ல்ட் விண்டா ஒரு டுவெண்ட்டி ரன்ஸ் நியூ பால்ல கடாசினார் பேட்டை. ஸோ அது மாதிரி டக்குன்னு அடிக்க போயிட்டு டக்குன்னு குவிச்சிட்டு ப்ரெஷர் இரிட்டேட்டிங் ப்ரெஷர் அப்ளை பண்ணலாம் டெஃபினட்டா India மேல. ஸோ India வந்து they have to got the backs to the wall, real real fight on their ஹேண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். India வுக்கு தப்பிக்கிற தப்பிக்கிறது on the face of it கஷ்டம்ன்ற மாதிரி தான் இருக்கு. பட் ஏன்னா நம்ம பார்த்தோம் பவுன்ஸும் அந்த லெக் கட்டுற மாதிரி போறத பார்த்தோம். ஆகாஷ் போடச்சும் Siraj போடச்சும் கிளவுஸ் எங்க பிடிச்சிருந்தாரு பாருங்க பந்த். அதே மாதிரி நம்ம ஒன்றும் ஒரு சிக்ஸ் ஃபுட்டரோ சிக்ஸ் த்ரீயோ கிடையாது போலர்ஸ், அவங்க எல்லாமே சிக்ஸ் ஃபுட் மேல. ஸோ நமக்கே இந்த அளவுக்கு பவுன்ஸ் கேரி கிடைக்கிச்சு நாளைக்கு நியூ பால்ல ஆஸ்திரேலியன் பேசஸ்க்கு எப்படி கிடைக்கும்? So Rohit Sharma is got a real test of கேரக்டருங்க நாளைக்கு. Real real he has to play for his life, for his கரியர்ன்ற மாதிரி இருக்கு டெஃபினட்டா. So okay, very big statement தான் அது. பட் ஏன்னா series on the line two one நாளைக்கு நாளைக்கு ஒரு இண்டிகேஷன்ஸ் தெரிஞ்சிடும் நாளைக்கு எப்படி போறது டெஃபினட்டா. போதாதுக்கு தேர்ட் டே எப்பவுமே மூவ் இந்தியன்வான் first hour forty five minutes to ninety minutes ரொம்ப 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 கிரிட்டிக்கலா இருக்கும் டெஃபினட்டா.
ஓகே சார், பார்க்கலாம் சார். டே டூ வந்து full and full Australian side தான் இருந்திருக்கு. டே த்ரீ எந்த அளவுக்கு அமைய போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. வெதரும் வேற மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ஈஸ்வர்.